தென்காசி பக்கத்தில் இந்த மாதிரி பழைய குற்றாலம், பழைய குற்றாலத்துக்கு போகிறதுக்கு நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிலோமீட்டர் நடந்து போகணுங்க. அது ஒரு நல்ல அனுபவமாக இருக்குது. ஒரு காடுகளுக்குள்ளே நீங்கள் நடந்தே போகிறது. இங்கே வண்டிகளை வந்து அலௌடு கிடையாது, டூ வீலர்லாம் போகக்கூடாது. இப்போ நடந்தே நம்ம வந்து அந்த குற்றாலத்துக்கு போகிறோம். அது ஒரு நல்ல அனுபவம். மற்ற ஐந்தருவி, மெயின் அருவி, தேனருவி எல்லாம் பார்த்திங்கன்னா அது ஒரு மெயின் ரோட்டில் வண்டியில் போய் இறங்குனோமா உடனே அருவியில் போய் குளிச்சுட்டு வர்ற மாதிரி தான் இருக்குது. இது வந்து காடுகளுக்குள்ளே நடந்து போகிறது ஒரு நல்ல ஒரு அனுபவமாக இருக்குது. இங்கே வந்து நிறைய கரடிகள் இருக்கும், சிறுத்தை இருக்கும், புலிகள் இருக்கும். அதாவது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதே ஒரு சைனாவாக இருந்தால் இந்த பாறைக்கு மேலே நம்மளை கூட்டிகிட்டு போகிறக்க மாதிரி எல்லா படிக்கடியெல்லாம் போட்டிருப்பாங்க. சைனா மக்களாக இருந்தால் ஒரு புதுவிதமான அனுபவம் கிடைக்கும். அங்கேருந்து கீழே பார்த்தா எப்படி இருக்கும், நல்லா இருக்கும்ல.
டூர் வந்து பிஸ்னஸ் டூர் போகணும்.
பழைய குற்றாலத்துக்கு இந்த மாதிரி ஷேர் ஆட்டோலாம் வருது. ஆனால் டூ வீலர் not allowed. இதோ பழைய குற்றாலம் வந்துட்டாங்க. இந்த பாருங்கள் அருவி வருது பாருங்கள், எவ்வளோ உயரத்துலேருந்து சாடுது பாருங்கள். இதுதான் பழைய குற்றாலம். முன்னாடி இதுதான் மெயின் குற்ற குற்றாலம்னாலே இதான் முன்னாடிலாம் பழைய காலங்களில். அப்புறம் காமராஜர் வந்து தான் இதை மாற்றினதாக சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப உயரத்தில் ஸ்ட்ரைட்டாக சாடுது அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து படிக்கட்டு மாதிரி மாற்றினாங்க. அதோட அதாவது ஸ்ட்ரைட்டாக சாடிக்கிட்டு இருந்தது. அப்போ தலையில் விழுந்துச்சுன்னா தலை வலிக்கும், தலை போயிடும். அதனால் அதை ஒரு படிக்கட்டு மாதிரி மாற்றின மாற்றுறது வந்து காமராஜர் தான் பண்ணியிருக்காரு. காமராஜர் பண்ணி அதோட வேகத்தை குறைச்சிருக்காங்க. ஆனால் ஒரு பழைய குற்றாலம் இது. இன்றைக்கி மெயின் அருவின்னு அங்கே இருக்குது, அது ஊர் பக்கத்தில், தென்காசி பக்கத்தில். அது வந்து இப்போ மெயின் அருவி. இது பழைய குற்றாலம். நீங்கள் உள்ளுக்குள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரணும், நடந்தே வரணும். தாமிரபரணி ஆறு இதுதான் ஆறு தொடங்கும் இடம், தொடங்கும் இடம் தாமிர சிங்கம்பட்டி ஜமீன் இது வருது. இதில் மழை வந்ததுன்னா அதிகமாக வெள்ளம் வரும். இந்த படி வரைக்கும் வந்துடும், படி வரைக்கும் ஓடும்.
பாறை தட்டு தட்டா பாறை.
இப்போ பழமை வாய்ந்த பிள்ளையார் கோயிலா, அதுக்கு பின்னாடி பாருங்கள் ஒரு மிகப்பெரிய ஆறு. இங்கே மக்கள் குளிப்பாங்க. மிகப்பெரிய ஆறு, படிக்கட்டு படிக்கட்டு.
வீடியோ கேங்க.
மக்களே, இது வந்து குற்றாலத்தில் இருக்கிற தேன் தேன் அருவி, புலி அருவி இருக்கிற இடம் தான் இது. இந்த மாதிரி நீங்கள் ஒரு சுற்றுலா தலத்துக்கு வர்றீங்கன்னா அதை என்ஜாய் பண்ணணுன்னா நிறைய சாப்பிட்டுட்டே இருக்கணும். பசிச்சு சாப்பிட்ணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்ம வந்து நிறைய சாப்பிட்டுட்டே இருக்க, எந்த அளவுக்கு நீங்கள் எனர்ஜியாக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு தான் நீங்கள் சுற்றி பார்ப்பீங்க. சுற்றி பார்க்கணுங்கிற ஆசை வரும். நீங்கள் பசிங்கிறது உங்கள் உங்கள் உடம்புல இருக்கக்கூடாது. ஒரு நல்லா சாப்பிட்டுட்டே இருக்கணும். நல்லா சாப்பிட்றதும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு. சுற்றி பார்க்குறதுல வந்து ஒரு சாப்பிட்றதும் ஒரு உண்மையான ஒரு என்ஜாய்மெண்ட்டு. அதுதான் வந்து நீங்கள் சுற்றி பார்க்குறதுக்கான ஆற்றல். அப்போ நீங்கள் பசியோடு இருந்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ஒரு சுற்றுலா என்பது உங்களுக்கு ஜாலியாகவே இருக்காது. நல்லா ஷேர் பண்ணி சாப்பிட்றது அதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது வந்து குற்றாலத்தில் புலி அருவி அப்படின்னு டைகர் ஃபால்ஸ். இதுதான் டைகர் ஃபால்ஸ்.